வணக்கம். உங்கள் ஜீவா சினிமாவில் இன்று vijayakanth மீண்டும் திரைப்படத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து vijayakanth ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் ஒரு மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. goat திரைப்படம் விஜய் அவர்களுடைய படத்தில் வெங்கட் பிரபு வந்து அந்த முயற்சியை செஞ்சுருக்கிறாங்க. அதில் vijayakanth வருவது போன்று இப்போது இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப வசதியில், இந்த ஏஐ வசதியில் அதை கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. ஒரு தொழில்நுட்பம் நமக்கு அளிக்கின்ற ஒரு மிகப்பெரிய கொடையாக இதை பார்க்குறேன். அதாவது நாம் ரசித்த ஒரு ஆளுமைகளை மீண்டும் திரையில் பார்ப்பது, அதாவது அவங்க நடித்த படங்களை பார்த்து ரசிச்சிருப்போம், இனி அவங்க படங்களை பார்க்க முடியுமா? அப்படி ஒரு கேப்டன் பிரபாகரனை, புலன் விசாரணையை, உழவன் மகனில், பொன்மனச்செம்மனில், சர்க்கரை தேவனில் இருந்த vijayakanth என்னால் திருப்பி பார்த்து அந்த அனுபவங்களை என்னால் பெற முடியுமா அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குது பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உணர்வு. அதாவது லைஃப்பில் நம்ம வந்து திரும்ப பெற முடியாத நம்முடைய பழைய நினைவுகள் தான். நம் மூன்றாம் வகுப்பு நான்காம் வகுப்பு படிக்கும்போது பார்த்த vijayakanth திரைப்படம், அந்த முகம், அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு அந்த நினைவுகள் போகும். அந்த பள்ளிக்கூட நினைவுகள், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கிண்டல் அடித்தது, ஜாலியாக இருந்தது. எனக்கெல்லாம் அந்த போஸ்டரே நினைவு இருக்குது. அந்த மூன்றாம் வகுப்புலாம் படிக்கும்போது அந்த ஸ்கூலுக்கு போகிற வழியில் சேதுபதி ஐபிஎஸ் செல்லூர் சரஸ்வதி தேட்டர்னு எழுதியிருப்பாங்க. சரஸ்வதி தேட்டரில் அப்படி அந்த துப்பாக்கியோடு நின்று இந்த ஆம்ஸை காமிச்ச மாதிரி vijayakanthுடைய படம் ஒன்று இருக்கும். அது வந்து பார்க்கவே ஒரு மாதிரி அதை பார்த்தா ப்ரொவோக்கோ, சின்ன வயசுலையா போஸ்டரை பார்த்தாலே படம் பார்க்கணுங்கிற அந்த உணர்வு ஏற்படுத்தும். ஸோ இப்போ அந்த vijayakanth வந்து நம்ம vijayakanthுடைய கடைசி காலத்தில் கூட நம்மளால் திருப்பி பார்க்க முடியாது. அது இயற்கை, எல்லோருக்கும் வயோதிகம்ங்கிறது. அந்த வகையில் இப்போது உயிருடன் இல்லாத vijayakanth அவர்களை அந்த அந்த இள ரத்தம் சொல்லுவாங்களா, அந்த கம்பீரம் கண்ணியத்துடன் நாம் மீண்டும் அந்த vijayakanth தோற்றத்தை பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஆவலை வெங்கட் பிரபு நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் கேப்டன் பிரபாகரனுடைய vijayakanthுடைய தோற்றம் இருக்குல்ல, அந்த தோற்றம், ஏன்னா இந்த படத்தில் வந்து விஜய் ஒரு போலீஸ் அதிகாரியாக வர்றாரு, ஒரு உளவுத்துறை அதிகாரியாக வர்றாருங்கிறப்ப அந்த போலீஸ் லுக், மிரட்டல் லுக், அந்த கம்பீரம், அந்த கெத்தோட ஒரு vijayakanth தோற்றம்னா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல், புலன் விசாரணை இந்த காலகட்டத்தில் வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று இந்த ஆண்டுகளில் வந்த திரைப்படங்களில் vijayakanthுடைய தோற்றம், உடல் அமைப்பு எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பா அந்த அந்த கம்பீரம், அந்த சண்டை காட்சிகள், இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஈவன் சேதுபதி ஐபிஎஸ் வரையும் கூட. இருந்தாலும் நான் சொல்கிறது இந்த மாநகர காவல், புலன் விசாரணை, உழவன் மகன், கேப்டன் பிரபாகரன், இந்த காலகட்டம், இந்த நான் சொல்கிற அந்த மூன்று நான்கு படங்களில் அந்த vijayakanth ஃபேஸ், அந்த கெட்டப்பை யோசித்து பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ மாநகர காவல்லலாம் vijayakanth இறங்கி நடந்து வர்றப்போ ஒரு பிஜிஎம் இன்றைக்கி வரைக்கும் பயங்கரமான பிஜிஎம் அதுதான். டன் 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 ஒரு பிஜிஎம் கேட்கும். அது vijayakanthுடைய, அதாவது அந்த பிஜிஎம்மும் நல்லா பண்ணியிருப்பாங்க. vijayakanthும் அந்த இசைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக கம்பீரமாக நடந்து வந்திருப்பார். அதே போல் சத்திரியனில் ஒரு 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 மியூசிக் உண்டு. அதை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு தன்னம்பிக்கை உண்டு. ஏ வன்னடா பெரிய வாழ்க்கை, எந்திரிச்சு வாடா தன்னம்பிக்கையோட, எவ்வளோ அடிபட்டாலும் மிதிப்பட்டாலும் எவ்வளோ கீழே போனாலும் ஒருத்தனால எந்திரிச்சு வர முடியும்டா, உடம்பு நல்லா வச்சுக்கோடா அப்படிங்கிற, நிறைய பேருக்கு ஜிம்முக்கு போகணும், உடம்பு நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ம ஒரு மன உற்சாகத்தை, அந்த தூண்டுதலை ஏற்படுத்திய படம் வந்து சத்திரியன் தான். ஏன்னா அடித்து ஒரு மாதிரி லைஃபே இழந்து நிற்கிறப்ப vijayakanth மீண்டும் வருவார்.
அந்த வில்லன் பேசுகிற டயலாக் பயங்கர ஃபேமஸ், வரணும் பழைய பன்னீர்செல்வமாக வரணும் அப்படிங்குவாப்புல. ஸோ இந்த காலகட்டத்தில் vijayakanthனுடைய தோற்றத்தில் அந்த முகத்தில் இருக்கக்கூடிய கோபம், ஆவேசம், சண்டை காட்சிகள், இந்த ஆக்ஷன், அதில் ஒரு கனிவு பணிவுன்னு நல்ல அந்த அந்த காலகட்டத்தில் vijayakanthுடைய தோற்றங்கிறது அவ்வளோ நல்லா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் vijayakanth இறந்த பிறகு கூட அந்த vijayakanthுடைய தோற்றத்தை வச்சாங்க, ஒரு சிரிச்ச மாதிரி vijayakanthுடைய முகம், அதுதான் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வகையில் கேப்டன் பிரபாகரனுடைய டேட்டாவை வச்சு வச்சு அந்த தொழில்நுட்பத்தில் இந்த மாதிரி vijayakanthுடைய இமேஜ் வரணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா உண்மையில் கோட் படத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம், விஜய் வருகிறார் என்கின்ற ஆவல் ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ விஜய் ரசிகர்களுக்கு, அதை விட பொதுவாகவே தமிழ் மக்களுக்கு சே vijayakanth இந்த படத்தில் வராராம். எந்த vijayakanth? மாநகர காவல், புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், ஏழை ஜாதி, உழவன் மகன், பொன்மனச்செம்மல், இந்த காலகட்டத்தில் இருந்த அதே கம்பீரமான vijayakanth வருகிறார், அந்த கெத்தில் வர்றாரு. அந்த மாதிரி ஒரு போலீஸ் கெட்டப். vijayakanth போலீஸ் கெட்டப்பில் பார்க்க எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ நரசிம்மா வல்லரசில் இருந்த vijayakanthஐ விட மாநகர காவல் கேப்டன் பிரபாகரனில் இருந்த vijayakanth இன்னும் ஹேண்ட்ஸமாக இருப்பாப்புல. அதாவது கேப்டன் பிரபாகரன் ஓப்பனிங் சீன்லாம் வந்து அப்படி நிற்கிற சீன்லாம் அவ்வளோ கெத்தாக இருக்கும். எல்லாருக்குமே ஓப்பனிங் சீன் வந்து அவ்வளோ கெத்தாயிராதுங்க. அது சில பேருக்கு தான், ரஜினிகாந்த், vijayakanth இந்த மாதிரி சில நடிகர்களுக்கு தான் அந்த ஓப்பனிங் பில்டப், அந்த பிஜிஎம், அந்த நிற்கிறது, ஓப்பனிங்கில் வந்து கால் நடக்கிறத காமிக்கிறது vijayakanthுடைய நட நல்லாயிருக்கும். அந்த ஷூஸோட அவர் நடக்கிறத மட்டும் காமிப்பாங்க. இப்போ உள்ள படங்களில் அது காமிச்சா ரொம்ப கிரிஞ்சாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. முதல்ல ஹீரோ இன்ட்ரடக்ஷன் வந்து ரஜினிக்கு வந்து காலை காமிக்கிறது, பின்னாடி காமிக்கிறது, அப்புறம் இப்படி இப்படி போட்டு இப்படி திரும்புறது, இந்த மாதிரி ஓப்பனிங்லாம் எடுப்பாங்களா. அது ரஜினிகாந்த் vijayakanth ரெண்டு பேருக்குமே சூப்பராக இருக்கும். vijayakanthுக்கெல்லாம் அந்த முடி இப்படி சைட்லேருந்து காமிக்கிறது, பின்னாடி இருந்து அவர் நடந்து வர்றதை காமிக்கிறது, இந்த மாதிரிலாம் காமிச்சு ஓப்பனிங் காமிச்சிருப்பாங்க vijayakanthுக்கு. அதனால் அந்த காலகட்ட vijayakanthுங்கிறவர் ஒரு நல்ல ஸ்டைலான ஒரு ஆள், நல்ல ஹேண்ட்ஸம். அந்த vijayakanthோட லுக்கில் நம்ம கோட் படத்தில் ஒரு vijayakanthஐ பார்க்க போகிறோமாங்கிற ஒரு ஆர்வம் வர்றப்ப எனக்கே ஆசையாக தான் இருக்குது. ஏன்னா அந்த காலகட்ட vijayakanthுங்கிறது அந்த அளவுக்கு பார்ப்பதற்கு ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு vijayakanth தான். இன்னும் சொல்லப்போனால் vijayakanthஐ பொறுத்தவரை டான்ஸ் வந்து அவர் பெரிய ஸ்டைன் பண்ணி கமலஹாசன் மாதிரிலாம் ஆட மாட்டார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மைதான். ஆனால் அவருக்குன்னு ஒரு சில நடன அசைவுகளை வச்சிருப்பார். அது வந்து அவருக்குன்னே இருக்க நடன அசைவுகள், அவருக்குன்னே ஒரு ட்ரெஸ் தைச்சு போட்டிருப்பாங்க. இந்த தவசிலெல்லாம் அந்த பாட்டெல்லாம் வரணும், சௌந்தர்யாவோட ஆடுற பாட்டெல்லாம் அவ்வளோ ஃபேமஸ்ஸு. அதுக்கு டான்ஸ் பாருங்களேன், அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த கண்ணுப்பட போகுதையா, சொக்கத்தங்கம், தவசி, இந்த காலகட்டத்தில் வந்து அந்த vijayakanth கொஞ்சம் உடம்பு போட்டிருப்பாப்புல. ஆனால் டான்ஸ் அவருக்குன்னே சில பாடல்கள் வச்சுருப்பாங்க. அந்த டான்ஸை ரொம்ப அழகாக நடன அசைவுகளோடு பண்ணுவார். குறிப்பாக அந்த ஆத்தாடி ஆத்தாடி அப்படிங்கிற படம்லாம் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறவர் அப்படியே விழுந்து எந்திரிக்கிற மாதிரி காமிப்பாங்க. அது நல்ல பொருத்தமாக இருக்கும். அவருடைய அந்த முக அசைவு, அந்த நாக்கை கடிக்கிறது, இதோடு சேர்ந்து அழகாக பண்ணிடுவாங்க. அதாவதுங்க, ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் மாதிரி பெரிய வெறித்தனமாக டான்ஸ் ஆடணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் தனக்கு வரக்கூடிய தனக்கு வரக்கூடிய விஷயத்தை மக்கள்கிட்ட அழகாக கன்வே பண்ணுறது, புரியுதுங்களா? கமலஹாசன் வந்து பயங்கரமாக நடிக்கலாம், ஆனால் ரஜினிகாந்த் மக்கள்கிட்ட ரீச் ஆனார். ரிச்சாக நடிக்கலாம் கமலஹாசன், ஆனால் ரீச் ஆனது ரஜினிகாந்த். ஸோ சினிமாவில் அது ரெண்டுமே முக்கியம். நல்லா நடிக்கிறதும் முக்கியம், மக்கள்கிட்ட போய் சேர மாதிரி நடிக்கிறதும் முக்கியம். விஜயகாந்த்லாம் ரெண்டாவது ரகம், மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆகுறது அப்படிங்கிற அந்த கான்செப்டில் அவருக்கான நடன பாணி, அவருக்குங்கிற உடை அமைப்பு, அவருக்கான கதாபாத்திர தேர்வில் அவர் ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக மக்களை ஈர்க்கும் வண்ணம் நடிச்சிருக்கார். இன்னும் சொல்லப்போனால் நான் சொல்கிறேன் பாருங்கள், அந்த காலகட்டம் எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது தொண்ணூறு இதில் இந்த பரதன் சத்திரியன் மாதிரியான படத்துலலாம் டான்ஸே நல்லா ஆடியிருப்பார். அந்த புன்னகையில் மின்சாரம் அதில் பார்த்தீங்கன்னா பானுபிரியாவுக்கு ஈக்குவலாக ஒரு ஸ்டெப்பு, கால் ஸ்டெப் அவ்வளோ நல்லா போட்டிருப்பார். நடன ஆசிரியர் பிரபுதேவான்னு நினைக்கிறேன். ஸோ விஜயகாந்தினுடைய ஒரு அழகான காலகட்டம் தமிழ் சினிமாவில் எல்லார் மனதிலும் அவர் ஒரு கேப்டனாக, புரட்சி கலைஞராக, ஆக்ஷன் ஹீரோவாக, ஏழையை விட்டு எங்கள் பிள்ளை நல்லவன் வல்லவன் ஏழை ஜாதி இந்த மாதிரி மக்களிடம் நேரடியாக அவர் மனதுக்குள் இறங்கிய காலகட்டம்ங்கிறது எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது தொண்ணூறு தொண்ணூத்தொன்று இதுதான். அதுக்கப்புறம் அவர் பெரிய லெவல் சுப்ரீம் போய் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணார். அந்த உயரத்துக்கு போன காலகட்டம்ங்கிறது இந்த ஒரு மூன்று நான்கு வருடங்கள் தான், அதில் நடித்த அந்த படங்கள் தான். ஸோ இந்த goat திரைப்படத்தில் vijayakanth மீண்டும் வருகிறார் அப்படிங்கிறப்ப அவருடைய அந்த அழகான முகம், கம்பீரமான சண்டை காட்சிகள், ஆக்ரோஷமான ஆக்ஷன் காட்சிகள் நிரம்பிய அந்த காலகட்டத்தில் அவருடைய முகம் எப்படி இருந்தது, உடல் அமைப்பு எப்படி இருந்ததுன்னு பார்த்து அதை நீங்கள் தேர்வு செய்து பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கேப்டன் பிரபாகரன்ட்ட உள்ள பிசிக், அந்த தோற்றத்தை தான் நாங்கள் உருவாக்கியிருக்கோம்னு வெங்கட் பிரபு சொல்கிறார்னா எனக்கு மகிழ்ச்சி. கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, மாநகர காவல், இது மூணுலேயும் அந்த போலீஸ் கெட்டப்பில் வந்து மனுஷன் சமகமையாக இருப்பார். ஸோ அதனால் அந்த vijayakanth கெட்டப்போட அவர் goat படத்தில் வரப்போகிறார் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இறந்து போனவர்களை மீண்டும் நடிக்க வைப்பதுங்கிறது பார்த்தீங்கன்னா, அப்போ பாக்கியராஜ் ஒரு முயற்சி பண்ணார். எம்ஜிஆர் வந்து நடித்து பாதியில் விட்ட படம் அண்ணா என் தெய்வம்னு நினைக்கிறேன். படம் எடுத்துகிட்டு பாதியில் விட்டுட்டாங்க. அப்புறம் சிஎம் ஆயிட்டாரு, படம் எடுக்கல. ல லதாலாம் நடித்த படம். அதில் ஒரு பாட்டெல்லாம் உண்டு, என் மாப்பிள்ளைக்கும் இந்த மணி பிள்ளைக்கும் தொட்டு உறவாட ஆசை வரும்னு ஒரு பாட்டு. அது படமே வரலை, பாட்டும் யாருக்கும் தெரியாது. அந்த பாதியில் விட்ட அந்த காட்சியை எடுத்து தன்னுடைய படத்தில் சேர்த்துக்கிட்டு பாக்கியராஜ் அந்த படத்தை வந்து காமிச்சார். இதில் எம்ஜிஆர் நடிச்சிருக்காரு. அதில் எம்ஜிஆருக்கு மாமா, பாக்கியராஜுக்கு மாமா மாதிரியான கேரக்டரில் அந்த படத்தை வந்து கொண்டு வந்திருப்பார், அவசர போலீஸ் அப்படின்னு. படம் பெரிய அளவுக்கு ஓடிச்சான்னு தெரியல. இருந்தாலும் எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் எம்ஜிஆர் நடிச்சிருக்காருங்கிற ஒரு பிம்பத்தை பாக்கியராஜ் ரொம்ப டெக்னிக்கலாக கொண்டு வந்தார். அவர் வாத்தியார் ரசிகருங்கிற அடிப்படையில் அது ஒரு கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு, கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்பு கந்தா கடம்பா கதிர்வேலாங்கிற படத்தில் பிரபு ஹீரோ நடித்த படம். ராமநாராயணன் வந்து எம்ஜிஆரை கொண்டு வந்திருப்பார்.
அது சிஜியில் அவர் ஆடுற மாதிரி இருக்கும். நான் ஆணையிட்டால் அந்த பாட்டு, எம்ஜிஆருடைய மிக்ஸு, அன்பேவா எல்லாத்தையும் சேர்த்து பிரபு தனியாக ஆடிக்கிட்டு இருப்பார், எம்ஜிஆர் தனியாக ஆடுவார். இவங்க எல்லாருமே தனியே தனியாக ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரியான இதில் போட்டு அது ஒரு பாட்டு, நல்ல பாசமுள்ள தம்பிகளே அண்ணன் சொல்லை கேளுங்களே அப்படிங்கிற மாதிரி வரும். எம்ஜிஆர் நடித்த படத்தை பா படத்தை ஃபுல்லாக பாட்டில் போட்டுருவாங்க, எங்கள் இதய கனி அப்படின்னு அன்பேவா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது சிஜி, அது நல்லா தெரியும். சிஜியாக எம்ஜிஆர் மட்டும் துண்டாக ஆடிக்கிட்டு இருப்பார், பிரபு வடிவெல்லாம் தனியாக ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இறந்து போன புகழ்பெற்ற நடிகர்களை மீண்டும் திரையில் கொண்டு வரக்கூடிய முயற்சி நடைபெற்றிருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்ப வசதியின் அடிப்படையில், இந்த ஏஐ வசதியின் அடிப்படையில் vijayakanth அப்படியே உயிரோட்டமாக கொண்டு வரக்கூடிய இந்த முயற்சிங்கிறது நம்ம தமிழர்களுக்கு ரொம்ப நெருக்கமானதாகவும் பிடித்தமானதாகவும் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம், திரையில் பார்த்தா தான் அந்த அனுபவத்தை நம்ம வந்து முழுமையாக உணர முடியும். கண்டிப்பாக இது ஒரு கேப்டன் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக அமையுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கும் இருக்குது. இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், பல்வேறு கோணங்கள், பேசப்படாத அரசியல்னு பல்வேறு செய்திகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.